ட்டியில வந்து ஜனாதிபதி அவர்களே ஆறு ஏக்கர் காணி வந்து தனியார்ட காணி தையட்டியில வந்து தனியார்ட காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விஹாரை கட்டி இருக்கு உண்மையிலே தையட்டியில வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு விஹாரைக்குரிய காணி இருக்கு அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார்ட காணியை வந்து பறிச்சு அந்த அந்த ஒடியம் எங்களுக்கு நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து அந்த கல் நாட்டினா ரெண்டாவது நாள் தெல்லிப்பாளையிலையும் வந்து அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாது அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அது இருக்கு அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை இது சொல்லப்பட்டது நீங்க செய்யக்கூடாது இது தனியாருடைய காணி என்று சொல்லனுக்கு பிறகு வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு அந்த ஆறு ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தருவில் இருக்கிறோம் வயது போனாக்கள் அப்படின் புள்ளிகள் எல்லாம் வெளியில போயிட்டுனா அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போக இல்லாமல் இருக்கு இப்ப இது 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 வந்து இப்ப நாங்க கையட்டில வந்து இருக்கிற விஹாரிக்குரிய காணியில வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை அப்ப இது தேவையில்லாத ஒரு அணியாய் அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும் இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை எடுக்க தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்றாங்க நான் வந்து ஒரு மதிர கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் பெறுகிறது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை எடுக்கணும்னு சொல்லிடுறாங்க ஆனால் இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டு ஏகமனதாக வந்து டிசிசி வந்து கூட்டம் செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகும் வந்து இது கட்டப்பட்டு அது நான் நிற்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம் தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும் அதில் வந்து கொஞ்சம் கூட கவனத்திலும் செலுத்தும் இது அது சம்பந்தமாக இந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது முற்று முழுதாக காணி அது வந்து இங்கே டிஎஸ்மேர் முழு வந்து இங்கே இருக்கினம் அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன அரசாங்கத்துடைய காலத்தில் வந்து நான் இந்த பிரச்சனை கிளப்ப வந்து துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொன்னவர் கவர்னர் வேதனாய் இருந்தவர் ஜிஏ தெல்லிப்பல டிஎஸ்எம் வந்து அது என்ன விஹாரைக்குரிய காணி என்று பொய்ய சொன்ன பாராளுமன்றத்தில் அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்பு எடுத்து வந்து அவே அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்கே வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அது முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்துருக்கு வந்து தனியார் காணி வந்து இப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் என்ன பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும் அப்போ தான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும் வந்து இது ஒரு இனவாதம் இல்லை இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும் அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும்னு நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இமைத்தது ஜனாதிபதி அவர்களே நாங்கள் இந்த விஹார சம்பந்தமாக நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்தே நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் அந்த விஹாரை இருக்கிற காணி விஹாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே இருக்கப்பட்ட காணியை இந்த விஹாரைக்கு இப்ப கட்டி இருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார் அவை நாங்கள் ஏதோ ஒரு மொபைலே ஒரு தீர்த்து விட்டால் சுகமாக இருக்கு அது தவறு அதுக்கு அடிக்க அழிக்க ஆளுநர் அது தவறு நாங்கள் நாங்களும் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து தொடர்பு இருக்கோம் வந்து அது அப்படியே இல்லை எங்களுக்கு அப்படி சொல்ல இந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல சொல்ல இல்லை அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடவனும் நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விரும்புகிறோம் அதுமாரி ஜனாதிபதி அவர்களே இந்த தையட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நாங்கள் இந்த தையிட்டு விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது நாங்க பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் இந்து மதம் ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்ட கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் அதோடு இந்த தையிட்டு அரசியல் முடிந்து இவருடைய பாராளுமன்ற பதிலாகும் මේකට කාරෝ වර්ධනය වෙලා යන්න ප්‍රශ්නයන අපි අවසංකරගම නේදන. අපි පළමු කොටම සිලුධනාට ඉශ්සතිවන්ත වෙනවා මේ සාකච්චවට සසාභාගම පිළිබඳව.